News time TN நேயர்களுக்கு வணக்கம். தினம்தோறும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் விமர்சனங்கள், பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் Damodharan Prakash நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் தாமரைக்கனி அவர்களே வணக்கம்.
சார், இன்றைய தினம் தமிழகத்தில் இன்னைக்கு அதிகாலையில் ஒரு என்கவுண்டர், குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் அந்த எஸ்எஸ்ஐ வந்து கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வில் அந்த குற்றவாளி மணிகண்டனை வந்து காவல்துறையினர் வந்து இப்போ என்கவுண்டர் செஞ்சுருக்காங்க. அதோட நிலவரம் என்ன சார்?
மணிகண்டன் வந்து கேஸை வந்து டோட்டலாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மூர்த்தின்றது அவங்க அப்பா, தங்கப்பாண்டி, மணிகண்டன் ரெண்டு பசங்க அவங்களுக்கு. இவங்கெல்லாம் வந்து வேடச்சந்தூரை சேர்ந்தவங்க. இவங்க இந்த மணிகண்டன்ற பையன் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதாவது வடமதுரை போலீஸ் நிலையத்தில் திருட்டு வழக்கு, ஏரியோடு போலீஸ் நிலையத்தில் மிரட்டி பணம் பறித்த வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு, தேவதானப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் கொலை முயற்சி வழக்கு, தாடிக்கொம்பு போலீஸ் நிலையத்தில் அதிவேகமாக வாகனம் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தி கொடுங்காயம் ஏற்படுத்துதல், இப்படி ஒரு 4-5 கேஸ் இருக்குது இந்த பையன் மேலே. அதே மாதிரி மூர்த்தி மேலேயும் புகார்கள் இருக்குது, அவங்க அப்பா மேலே, தங்கப்பாண்டி மேலேயும் புகார்கள் இருக்குது. இதில் என்ன கான்செப்ட்னா, மகேந்திரன் ஒரு எம்எல்ஏ, அவர் வந்து இந்த பொள்ளாச்சியில் அந்த பாலக்காடு கணவாய் வரும், பொள்ளாச்சி பக்கத்தில் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே வரக்கூடிய பாலக்காடு கணவாய் வரும். அந்த பாலக்காடு கணவாயில் காற்று அதிகமாக வரும்னு காற்றாலைகள் நிறைய அங்கே அமைக்கப்படும். அந்த நில காற்றாலை அதிபர்களுக்கு நிலம் வாங்கி கொடுக்கக்கூடிய புரோக்கர் தான் இந்த மகேந்திரன். அவருடைய ஒரிஜினல் தொழில் வந்து புரோக்கர், லேண்ட் புரோக்கர். அவருக்கு வந்து ஒரு இப்போ சமீப காலத்தில் ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைகிறாரு. அவர் வேலுமணி கூடயும் பொள்ளாச்சி ஜெயராமன் கூடயும் ரொம்ப நெருக்கமாக போகிறாரு. வேலுமணியுடைய பினாமின்னு அவரை சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மீறி நிலம் ஏக்கர்கள் வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை அவர் வாங்கி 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 வச்சுருக்கார். அவர் வந்து அவருக்கு நிலப்பிரச்சனைகள் அதிகம். அந்த நிலப்பிரச்சனைகளை சமாளிக்கிறது எப்படின்னா, அவர் ரவுடிகளை வச்சு தான் சமாளிப்பார். அந்த மாதிரி நிலப்பிரச்சனைகளை சமாளிக்க பல ரவுடி பசங்களை படைகளாக அவர் வச்சு அமைச்சு அமைச்சு அங்கங்கே வச்சுருப்பார். அதில் ஒரு படை தான் மணிகண்டன், மூர்த்தி, தங்கப்பாண்டி படை. இந்த படை வந்து ஒரு நிலத்தில் இருக்குது. இவங்க எல்லாருமே குற்றவாளிகள். இந்த நிலத்தில் இருக்கும்பொழுது இவங்கெல்லாம் அப்பாவும் ரெண்டு பிள்ளையும் ஒன்றா தண்ணி அடிக்கிறாங்க, ஒன்றா கஞ்சா அடிக்கிறாங்க.
ரைட்டா? எல்லாம் வந்து முத்தி போனோடனே தகராறும் வருது.
ம்.
அதில் வந்து மூர்த்தியை வந்து மணிகண்டன் வெட்டிடுறாரு. இது இவங்க வந்து வெட்டுறது வந்து இவங்களுக்கு ரொம்ப சாதாரணம். ஏன்னா இவங்க கையில் இருக்கக்கூடிய அருவாள் எல்லாமே இளநீர் பறிக்கக்கூடிய அருவாள்கள், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், லெங்க்த்தாக இருக்கும். நீங்கள் அந்த இளநீரை வெட்டும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும், தலையை வெட்டுற மாதிரி தான் இருக்கும். மனித தலை அதை விட மெலிதாக தான் இருக்கும். இந்த அருவாளை வச்சு தான் வெட்டுறாங்க. இவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய தகராறில் ரொம்ப மோசமாக போயிட்டு இவங்க பக்கத்து தோட்டத்துக்காரங்கள் எல்லாரையும் அடிக்கிறாங்க.
அன்று இரவே.
அன்றைய இரவே அடிக்கிறாங்க. அடித்த உடனே இது பக்கத்து தோட்டக்காரன் என்ன பண்ணுறான், மகேந்திரனுடைய எம்எல்ஏ வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறான். மகேந்திரனுடைய ஒய்ஃப் தான் ஃபோன் எடுக்குது.
ம்.
அந்த அம்மா தான் 100க்கு ஃபோன் பண்ணுது. மகேந்திரனுடைய ஒய்ஃப் தான் 100க்கு ஃபோன் பண்ணுது. ஸோ எம்எல்ஏ ஒய்ஃபு வந்து சீரியஸாக 100க்கு ஃபோன் பண்ணி சொல்லும்பொழுது 100லேருந்து ரிட்டர்ன் கால் வந்து சண்முகவேலுக்கு வருது. இவர் வந்து ஹைவே பெட்ரோலில் இருக்கார். ஹைவே பெட்ரோலில் இருக்கும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஹைவே வெஹிக்கிளோடு போகிறாரு. போயிட்டு அந்த தகராறெல்லாம் விலக்கி விட போகும்போது பார்த்தா இந்த மூர்த்தின்ற ஒரு முகத்தில் மிக கடுமையாக காயம், ரத்தம் வழிஞ்சிக்கிட்டு நிற்கிறார் அந்த ஆள். சண்முகவேல் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றி அவரை வந்து அனுப்புறதுக்கான ஒரு முயற்சியில் அவர் ஈடுபடும் பொழுது தான் மணிகண்டன் எங்கேருந்தோ மறைஞ்சிருந்து வந்து போலீஸ் வந்து வந்துருச்சு, நம்ம மேலே கேஸ் போட போகுது, இவன் மேலே ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குது, நம்ம மேலே கேஸ் போட போகுது, பல கேஸுக்கு இவன் ஆஜராகலை, நம்ம வந்து போலீஸில் மாட்டினா சிக்கலுன்னு சொல்லிட்டு அருவாளை காத்தி பயமுறுத்துறதுக்காக பண்ணானா எப்படி பண்ணான்னு தெரியல, வேகமாக பாஞ்சி வந்து வெட்டும்போது கழுத்து வந்து ரெண்டு துண்டாயிடுது. அவரோட உருவம் வந்து ஒரு 6-6.5 அடி இருப்பார் அவர் சண்முகவேல். அவர் அப்படியே மல்லாக்கா சரிகிறார். கழுத்தில் இந்த கீழே ஷோல்டரை இணைக்கிற பகுதியிலேருந்து முகத்தில் இணைக்கிற பகுதி வரைக்கும் சதையே இல்லை.
கொடூரமாக வெட்டியிருக்காங்க.
ஒரே வெட்டு, ரெண்டு வெட்டாக தெரில, கொடூரமான வெட்டு, சதையே கிடையாது. இங்கேருந்து இது வரைக்கும் சதையே கிடையாது. அந்த மாதிரி வெட்டி போட்டு போயிட்டார், தப்பிச்சு ஓடிட்டார். இவர் வந்து செக்யூர் பண்ணிடுறாங்க. செக்யூர் பண்ணிவிட்டு இவரை இடத்த காட்ட கூட்டிகிட்டு வரும்பொழுது வழக்கம் போல் போலீஸ் சொல்கிற கதை தானே, வழக்கம் போல் போலீஸை வந்து இவர் தாக்க முற்படும்போது இவரை வந்து வெட்டிடுறாங்க அப்படின்றது தான் விஷயம். ஏற்கனவே ஆல்வின் சுதன் ஒரு எஸ்ஐயை வந்து இதே மாதிரி ஒரு 2 பேர் வந்து நைட் பேட்ரோல் பண்ணும்போது வெட்டும்போது வெட்டிடுறாங்க, செத்தும் போயிடுறாரு அவர். அது இல்லாமல் ஒரு மாடு மேய்க்கிற டீமை பிடிக்க போகிற ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு டீம் வந்து அவர் துப்பாக்கி இல்லாமல் போகிறார். ஒரு டீம் வந்து போய் வெட்டி சாய்ச்சிருது ஒரு ரயில்வே கிராசிங்கில். அவங்க போயிடுறாங்க, இவர் பின்னாடி போகிறாரு, திரும்பி வந்து வெட்டுறாங்க அவங்க. அந்த மாதிரி துப்பாக்கி இல்லாமல் போன போலீஸ்காரர்களை வந்து பலரை வந்து வெட்டி சாய்ச்சி இருக்காங்க. அதனால் துப்பாக்கியோடு போகணும் அப்படின்றது தான். ஆல்வின் சுதனை கொன்ன 2 பேரையும் போலீஸ் வந்து பிடிச்சி என்கவுண்டர் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போது சண்முகவேலை கொன்னவங்களையும் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. டியூட்டியில் செத்ததுனால 1 கோடி ரூபா சிஎம் வந்து ரிவார்டு அனௌன்ஸ் பண்ணி டிஜிபி வந்து பணத்தையே தூக்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐஜி வந்து செந்தில்குமார் அவர் தலைமையில் தான் போலீஸ் வந்து போகுது. டிஐஜி வந்து சசிமோகன், எஸ்பி யாதவ் ஒருத்தர், கோயம்புத்தூர் கமிஷனர் சரவணசுந்தரம். இந்த ஏரியாவே டோட்டலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரைம் ப்ரான் ஏரியா, முழுக்க முழுக்க க்ரைம் ப்ரான் ஏரியா. இந்த ஏரியாவில் தான், இந்த சரௌண்டிங்ஸில் தான் வீட்டில் சும்மா படுத்து கிடந்த ஒரு முதியவரையும் அவருடைய மனைவியையும் ஒரு மகனையும் அடையாளம் தெரியாத இதே இளநீர் வெட்ட வந்தவனுங்க தான் வெட்டிட்டு போனாங்க.
ம்.
அதில் அந்த மருமகள் கதறின கதறெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு கதறல், நம்ம எல்லாருமே பார்த்தோம். கிரைம் ப்ரான் ஏரியா, கொலைகள் சர்வசாதாரணமாக நடக்கும்.
ஆமாம்.
திருப்பூரில் ஒரு 4 பேரை வெட்டினாங்க போன வாரம். அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஏரியா. ஆனால் அந்த ஏரியாவில் குடிமங்கலம்னு ஒரு காவல் நிலையத்தில் தான் இது நடக்குது. அந்த ஏரியாவில் இந்த மணிகண்டன், மூர்த்தி, தங்கப்பாண்டி அக்யூஸ்ட், குற்றவாளிகள், வழக்குகள் உள்ளவங்க, இவங்களை வந்து மகேந்திரன் எதுக்கு தங்க வச்சார்?
இப்போ எனக்கு இதில் ஒரு கேள்வி வருது. இவ்வளோ வழக்குகள் இருக்கும்போது இவங்களை வந்து பின்னாடி இருந்து மகேந்திரன் காப்பாற்றிருப்பார்ல கண்டிப்பாக, தன்னுடைய வீட்டு வேலை இருந்தால் வீட்டில் வேலை செஞ்சாங்கன்னு.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து மணிகண்டன்றவர் வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்காரு, ஊர்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னு மகேந்திரன் இப்போ சொல்கிறாரு. அவங்க வந்து ஏற்கனவே இந்த மாதிரி நொட்டோரியஸாக இருக்கிறவங்கள இவர் ஏன் தங்க வச்சார்? இன்னொன்று, இந்த சண்முகவேல் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு அதிகாரி. இவர் வந்து பொள்ளாச்சி காம கொடூர வழக்குகள் ரொம்ப சீரியஸாக போகும்போது பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர் இந்த மகேந்திரன். இவங்களை எல்லாரையுமே வந்து அந்த பொள்ளாச்சி வழக்கில் இவர் விசாரிச்சிருக்கார் அப்படின்ற ஒரு தகவலும் இப்போ வெளியில் வருது.
ம்.
ஸோ மகேந்திரனுக்கும் சண்முகவேலுக்கும் இடையில மோட்டிவே இருந்திருக்கு.
ரைட்டா? அந்த மாதிரி தகவல்கள் இப்போ வெளியில் வருது, இந்த சம்பவத்தை தொடர்ந்து வெளியில் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளை ஒரு எம்எல்ஏ, அதுவும் இந்த மாதிரி ஆட்களை ஏன் தங்க வச்சார்? தங்க வச்சதோடு இல்லாமல் அவங்க மனைவி வந்து இவங்க வெட்டிக்கிட்ட உடனே ஃபோனும் பண்ணி சொல்லுது. இவர் துப்பாக்கி இல்லாமல் சண்முகவேல் போயிட்டு மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கின்னு இறந்தும் போகிறாரு. இறந்து போனோடனே இப்போது என்கவுண்டர் வருது. இது என்னென்னா டோட்டலாக பொதுமக்கள் மத்தியில் இதுக்கு என்கவுண்டருக்கு ஒரு பாராட்டு இருக்குது. ஏன்னா எப்போவுமே வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி குயிக்காக நீதி கிடைக்கணுன்றது தான் பொதுமக்கள் விரும்புவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் இதில் நீதி கிடைக்குது அவங்களுக்கு. அது ஒரு நல்ல விஷயமாக கூட பொதுமக்கள் பார்க்கலாம். ஆனால் இதில் என்ன மிஸ்ஸிங் அப்படின்னா, ஒரு நார்மல் போலீசிங் வந்து அங்கே நடக்கலை.
ஆமாம்
இதே குடிமங்கலம் எஸ்ஐ வந்து அங்கே இருக்கக்கூடிய தோட்டங்களில் யார் யார் குற்றவாளிகள் புதுசாக வர்றா போகிறான்றதை வந்து கண்காணிச்சிருந்தா, இந்த 3 பேரும் வந்து குற்ற வழக்கில் தொடர்புடைய இருக்கிறவங்க அங்கே தங்கியிருக்காங்கன்ற டீட்டெயில் அவருக்கு கிடைச்சிருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா இவங்க மேலே எல்லாம் இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, மணிகண்டன் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள், இந்த வழக்குகளில் இவன் மேலே வாரண்ட் இருக்கும். இவன் கோர்ட்டுக்கெலாம் ரெகுலராக போகிற ஆளாக இருக்க முடியாது.
ஆமாம்.
ரைட்டா? 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு கேஸில் கோர்ட்டுக்கு நீ போயே தீரணும். ஒரு கேஸில் நீ மாட்டினாலும் 15 நாளைக்கு ஒரு தடவை கோர்ட்டுக்கு போகணும். இவன் மேலே ஒரு 5 கேஸ் இருக்குது. அப்போனா இவன் மாதத்தில் 5 நாள் கோர்ட்டில் இருக்கணும். அப்போது அப்படி நீங்கள் இல்லைன்னா உங்கள் மேலே வாரண்ட் வந்து பிறப்பிக்கப்படும். இது வந்து ஜுடிஷியரிக்கும் காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முரண்பாடு என்னென்னா, இந்த வாரண்ட்டு பெண்டிங்கான ஆட்கள்லாம் அப்படியே தான் இருப்பாங்க. அவங்கள வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்க போயிட்டு வாரண்ட்டை ரீகாலும் பண்ண மாட்டாங்க. இப்போ பத்திரிகையாளர்கள் மேலே வழக்கு போட்டிங்கன்னா, இப்போ எங்கள் அண்ணன் நக்கீரன் கோபால் அண்ணன் மேலே வழக்கு போடப்பட்டதுன்னா, அவர் ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் போய் நின்று ஆஜராகி வாரண்ட்டை ரீகால் பண்ணி, வாரண்ட் வந்துன்னா ரீகால் பண்ணி
சட்ட போராட்டம் நடத்தி
சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருப்பார். இப்போ நக்கீரன் கோபாலை கைது செய்ய உத்தரவு அப்படின்னு வரும் பத்திரிகையில். இவர் வந்து மறுநாளே போயிட்டு அந்த வாரண்ட்டை ரீகால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ இவனுங்கெல்லாம் வந்து இந்த அக்யூஸ்டுகள்லாம் எப்படி ரீகால் பண்ணியிருப்பானுங்க, எப்படி இவனுங்கெல்லாம் கேஸ் நடத்தியிருப்பானுங்க, எவ்வளோ வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னும்போது ஜீரோ. ஒவ்வொரு ரவுடி பையன் மேலேயும் 25 கேஸு, 30 கேஸு, 40 கேஸு.
40 கேஸ் இருந்ததுன்னா அவன் வந்து 40 நாள், ஒரு மாதத்தில் 40 நாள் கோர்ட்டில் தான் இருக்கணும்.
கோர்ட்டில் தான் இருக்கணும். ஆமாம்.
அவன் வேறு வேலையே செய்ய முடியாது.
இப்போ காவல்துறை உங்களை கண்காணிக்கலைன்னு நினைக்கிறீங்களா?
காவல்துறை டோட்டலாக கண்காணி. அதுக்கு தான் இப்போ சென்னை நகர்லலாம் யார் யார் வாரண்ட் பெண்டிங் இருக்கோ அந்த அக்யூஸ்டுங்களை எல்லாரையும் தேடி பிடிச்சி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
அதுவும் இந்த பண்டிகை காலங்கள் ஏதாவது தலைவர்கள் வரும்போதும் அவங்கள வந்து கண்காணித்து அவங்க எங்கே இருக்காங்கன்றதை பார்ப்பாங்க காவல்துறை.
அது வழக்கமாக பார்க்குறது. மற்ற டைமில் வந்து நேரடியாக உங்கள் பேரில் வாரண்ட்டு நீங்கள் அட்ரஸ் பண்ணலன்னா உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ரைட்டுங்களா? அந்த இப்போ லேட்டஸ்ட்டாக காது குத்து ரவின்னு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி உள்ள ரிமாண்ட் பண்ணியிருக்காரு அருண்.
ம்.
இது என்னன்னா பார்த்தீங்கன்னா போலீஸிங் வந்து ப்ராப்பராக இருக்குது சென்னையில். இதே மாதிரி போலீஸிங் வந்து ப்ராப்பராக இருக்கக்கூடிய இன்னொரு இடம் வந்து நார்த் ஜோன்.
ம்.
இப்போது கும்மிடிப்பூண்டி பக்கத்தில், ஆரம்பாக்கத்தில் ஒரு நார்த் இந்தியன் வந்து ஒரு சின்ன பொண்ணை வந்து கற்பழிச்சான்.
ஆமாம்.
உடனே அவனை பிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி 10 தனிப்படை போட்டு அவன் வந்து ட்ரெயினில் போகிறான்றதை கண்காணித்து, அவன் சூலூர்பேட்டைன்னு ஆந்திராவில் இறங்குறதை கண்காணித்து ஆந்திராவுக்கு போய் அவனை ஐடென்டிஃபை பண்ணி பிடிச்சி தூக்கி உள்ளே உட்கார வச்சாங்க. அதே மாதிரி ஒரு காதல் ஜோடி கல்யாணம் பண்ணி வந்துடுது பூந்தமல்லிக்கு பக்கத்தில் திருவள்ளூரில். ஒரு கல்யாணம் பண்ணிவிட்டு தேனியிலேருந்து ஒரு ஜோடி கல்யாணம் பண்ணிவிட்டு திருவள்ளூர் பக்கத்தில் வந்துடுது. அந்த ஜோடியை வந்து கொல்றதுக்குன்னு அவங்க அப்பா காசு கொடுத்து தேனியிலேருந்து ஒரு டீமை செட் பண்ணி கூட்டிகிட்டு வரான். ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை வந்து ஒரு ஏடிஜிபிக்கு நெருக்கமான பொம்பளை, ஜெயராம்னு ஒரு ஏடிஜிபி, அவருக்கு நெருக்கமான பொம்பளை ஜெயராம் கிட்டே பேசி அவரோட காரை வாங்கிட்டே வருது. அந்த ஜோடியுடைய தம்பியை, அந்த பெண்ணோட தம்பியை காரில் கடத்திட்டு போகிறாங்க, போலீஸ் காரில். அதை பிடிச்சி ஏடிஜிபியை பிடிச்சி அந்த எம்எல்ஏவை பிடிச்சி அதை ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போய் அவன் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு அவன் போய் எல்லா வேலையும் பார்த்தது வந்து அஸ்ராக்கார்.
ஆமாம். பூவை ஜெகன்மூர்த்தி கூட அதில் அந்த
ஸோ பூவை ஜெகன்மூர்த்தி கூட இன்வால்வ்டு. ஸோ இதுதான் வந்து நார்மல் போலீஸிங்கு. இந்த போலீஸிங் வந்து சவுத்துலேயும் மிஸ்ஸிங்கு, வெஸ்ட்லேயும் மிஸ்ஸிங்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் நார்மல் போலீஸிங் பண்ணிங்கன்னா, இப்போது இவர் வீட்டில் வந்து மகேந்திரன் வீட்டில் இவ்வளோ பேர் அக்யூஸ்டு தங்கியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த போலீஸிங் ஒர்க் வந்து அப்போ நடந்திருக்கும். அது நடந்திருந்தால் அந்த அக்யூஸ்டுகளுக்கு பயம் இருந்திருக்கும், இந்த சம்பவமும் தவிர்க்கப்பட்டிருக்கும்.
ஆமாம்.
ஆனால் நார்மல் போலீஸிங்கில் ஏற்படுத்த வேண்டிய பயத்தை இவங்க வந்து ஒரு கொலை நடக்கிற அளவுக்கு விட்டுட்டு என்கவுண்டர் பண்ணி இவங்க பயமுறுத்தலை பண்ணுறாங்க.
அஃப்கோர்ஸ் என்கவுண்டர் வந்து பொதுமக்களுடைய ஒரு பகுதியினர் மத்தியில் வரவேற்பை பெறுது அப்படின்னாலும் அது இதுக்கான தீர்வு என்பது அது கிடையவே கிடையாது. என்றைக்குமே என்கவுண்டர் வந்து எந்த பிரச்சனைக்குமான தீர்வே கிடையாது.
ஓகேங்க சார். இன்னைக்கு வந்து இந்தியாவில் பரபரப்பாக பேசக்கூடியது ராகுல் காந்தியோட ப்ரெஸ் மீட். என்ன சொல்லியிருக்காருன்னா, வாக்காளர்கள் பட்டியலில் பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வீடியோ மூலிமா ரிலீஸே பண்ணியிருக்காரு.
ம் ம்
இது எப்படி பார்க்குறீங்க? என்னென்ன முறைகேடு நடந்திருக்கும்?
அதாவது இவங்க வந்து டிஜிட்டல் டேட்டாவாக அதை கன்வெர்ட் பண்ண முடியாத ஒரு வாக்காளர் பட்டியலை இவங்க தயாரிச்சிருக்காங்க.
ம்.
டிஜிட்டல் டேட்டாவாக கன்வெர்ட் பண்ண முடியுதுன்னா இப்போது படங்கள் வந்து ரிப்பீட் ஆகிறது, பேர் ரிப்பீட் ஆகுது, இதெல்லாம் வந்து ஒரு 30 செகண்ட்ஸில் எடுத்துட முடியும்.
ம்.
ஆனால் இவங்க வந்து வாக்காளர் பட்டியலை டிஜிட்டலாக வராத மாதிரி ஒரு வாக்காளர் பட்டியலை இவங்க ஏன் தயாரிக்கணும்? அப்போவுமே அதில் ஃப்ராட் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
டோட்டலாக ஃப்ராட். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, மகாதேவபுரா அப்படின்ற ஒரு கான்ஸ்டிடுவன்சியில் 1,20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பிஜேபி ஜெயிக்குது. அங்கே முழுக்க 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 ஒரு 40,000 போலி வாக்காளர்கள். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா 1,20,000 வாக்குகளும் வந்து போலி வாக்குகளாக தான் இருக்குது. ரைட்டுங்களா? அதே மாதிரி இப்போது நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ், ஓட்டு போடுற சிசிடிவி ஃபுட்டேஜை இவங்க வந்து ஸ்டோர் பண்ணுறதுல அதை காட்டுறதும் இல்லை எதுக்கும்.
ம்.
இப்போது ஃபார்ம் 6ன்னு ஒன்று இருக்குது. அதாவது 18 வயசுலேருந்து 21 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அதுக்குள்ளே வர முடியும்.
ம்.
அந்த ஃபார்ம் 6ல் வந்து 70 வயசு கேள்வியை வந்து சேர்த்துருக்காங்க.
சேர்த்துருக்காங்க.
அதே மாதிரி ஒரு ஆள் 4-5 மாநிலங்களில் ஓட்டு போட்டிருக்கான். கர்நாடகாவில் ஓட்டு போட்டிருக்கான், வாரணாசியில் ஓட்டு இருக்குது, ஓட்டர் பட்டியலில் அவனுக்கு பேர் இருக்குது, எல்லா இடத்துலையும் பேர் இருக்குது. அதை கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க. அதே மாதிரி டோட்டலாக எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் இவங்க ஃப்ராட் பண்ணதுனால தான் மகாராஷ்டிராலையும் சத்தீஸ்கர்லேயும் தேர்தலில் வந்து பிஜேபி ஜெயிச்சது அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார். அதாவது நாங்கள் எடுத்த சர்வேலையும் சரி, மற்றவங்க எடுத்த சர்வேலையும் சரி, தேர்தல் சம்பந்தமாக ஊடகங்கள் எடுத்த சர்வேலையும் சரி, காங்கிரஸ் ஜெயிக்கணும் அந்த மாநிலங்கள் வந்து காங்கிரஸ் ஜெயிக்காமல் போகுது. அதுக்கு காரணம் வந்து கடைசி கட்டத்தில் இவங்க வாக்காளர் பட்டியலில் பண்ணுற முறைகேடு.
இந்த
இந்த வாக்காளர் பட்டியலில் பண்ணுற முறைகேடை வச்சு தான் இவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொன்ன உடனே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து பிஎன்எஸ் சட்டம் 317 படி இவரே மாற்றுற மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்குது.
ம்.
அந்த குறைகளை சொன்னீங்கன்னா நீ அது பொய்னா நீ மாட்டிப்ப, அந்த ஃபார்ம் பிரகாரம் நீ வந்து அப்ளை பண்ணு அப்படின்னு ராகுல் காந்திக்கு அவர் சவால் விடுறார்.
ம்.
ரைட்டுங்களா? அந்த மாதிரி நிறைய சவால்கள் வந்து வருது. இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்கிறாரு, இது வந்து கர்நாடகாவில் ஒரு தொகுதியில் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி விஷயங்களோட தான் இவங்க பண்ணியிருக்காங்க. மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் உட்பட பல மாநிலங்களில் வாக்காளர் பட்டியலை முறைகேடு பண்ணி தான் பிஜேபி ஜெயிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு.
இப்போது மற்ற மாநிலங்களில் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழகத்தில் இந்த மாதிரியான அதாவது முறைகேடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
100% இருக்கு.
எப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
மறுபடியும் தாமரை மலர்ந்தே தீரும்ன்றாங்களே தமிழ்நாட்டில். இந்த முறை மலர்ந்தே தீரும்னா இதை பண்ணால் தான் மலரும். மற்ற இடங்கள்லையும் இதை பண்ணி தான் மலர வைக்கிறாங்க. அப்போது பிஜேபி வந்து எலெக்ஷன் மெக்கானிசத்தில் திமுகவை தான் சொல்லுவாங்க, எலெக்ஷன் மெக்கானிசத்தில் திமுகவை மிஞ்சுற ஆட்கள் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் எலெக்ஷன் மெக்கானிசத்துக்குள்ளே இந்த மாதிரி ஓட்டர் ஐடி முறைகேடுகள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் திமுக அதிமுக ரெண்டு ஒர்க்கருமே ரொம்ப கிளியராக இருப்பாங்க. அதில் அந்த பூத் கமிட்டி ஓட்டை பார்க்கறது, கேன்வாஸ் பண்ணுறது, அவங்ககிட்ட இது மாட்டிக்கும்.
அந்த பூத் கமிட்டி, அந்த ஓட்டு போடும்போது பார்க்குறது. ம்.
தமிழ்நாடு மாதிரி எல்லா மாநிலத்துலேயும் செக்கிங் கிடையாது. அந்த அளவுக்கு இவங்க உஷாராகவும் இருக்கிறது கிடையாது. அதை வச்சு தான் இவங்க வந்து ஓட்டு போடுற. ஒரே ஒரு ஆள் எல்லா ஊர்லேயும் ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னா அந்த ஒரு ஆள் மாதிரியே பல பேர் போய் ஓட்டு போடுவாங்க. பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வந்து அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ இது வந்து மாட்டோம் அப்படின்றது தான் விஷயம்.
இல்லை, இதில் ஒரு சின்ன சந்தேகம் வருது என்னென்னா, இப்போ ஒருத்தவங்க திருமணம் ஆகும்போது தாய் வீட்டில் இருக்கும்போது ஓட்டு இங்கே போடுறாங்க ஒரு பெண். தன் கணவன் வீட்டுக்கு போகும்போது அங்கே ஓட்டர் ஐடி மாறும்போது அங்கேயும் ஒரு ஓட்டு, இங்கேயும் ஒரு ஓட்டு ஜென்ரலாகவே இருக்குது.
அதெல்லாம் வந்து அது வந்து டபுள் என்ட்ரி.
ம்.
அதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நினச்சா அவங்கக்கிட்ட டிஜிட்டல் ஃபார்மேட் இருக்குது. அது ஒரு சிங்கிளாக ஒரு பட்டனை தட்டினா போதும். பிரகாஷ்ன்னு ஒருத்தருக்கு இங்கேயும் ஓட்டுருக்கு அங்கேயும் ஓட்டுருக்குன்னா அந்த ஓட்டு போயிடும்.
ம். அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து முறைப்படுத்தணும்.
முறைப்படுத்தணும்.
ஓகே, இப்போ நம்ம ஏற்கனவே முன்பு பேசுனது போல தான் இந்த ஆணவ கொலை, கவினுடைய அந்த கொலை வழக்கு எந்த கட்டத்தில் இப்போ இருக்குது?
அதாவது கவின் கொலை வழக்கில் முக்கியமாக வந்து அவங்க எல்லாருமே குற்றச்சாட்டு சொல்கிறது என்னென்னா, காசி பாண்டியன் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் தான். அந்த காசி பாண்டியன் இன்ஸ்பெக்டரை வந்து மாற்றணும், அவர் லீவ் போட்டு போயிட்டார். அவரை வந்து மறுபடியும் அதே பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் ஜாயின் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐஜி பிரேமானந்த் சின்ஹா, அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டான ஆஃபீஸர், அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் அதையும் மீறி டிஐஜி அவர் தான் நெல்லைக்கு கமிஷனர் இன்சார்ஜ், அவர் என்ன பண்ணுறாரு, காசி பாண்டியனை ஜாயின் பண்ண சொல்லிடுறாரு.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, வரிச்சியூர் செல்வம்னு ஒரு பெரிய ரவுடி, அந்த ரவுடியோடு சேர்ந்துக்கிட்டு பாளையங்கோட்டையில் நின்று அந்த வரிச்சூர் செல்வம் மற்றும் ஆட்களோட அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
ஆமாம்.
என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா ரஃபீக்குன்ற ஒருத்தன் வந்து 3.5 கோடி ரூபா வந்து ஏமாத்துறான் ஃபரூக்குன்னு ஒருத்தனை, ரைட்டா? இந்த நடவடிக்கை எடுக்கணும் யார் மேலே? ரஃபீக் மேலே. அந்த ரஃபீக் மேலே நடவடிக்கை எடுக்காதுன்னு கமிஷனரே சொல்கிறார். ஏன்னா ஒரு வக்கீல் மூலமாக கான்டாக்டில் அந்த ரஃபீக்கோட வரிச்சூர் செல்வத்துக்கும் ரஃபீக்கு இந்த வக்கீல்கள் மற்றும் அந்த காசி பாண்டி இவங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஆணவ கொலையுடைய ஃபாலோ அப்பு. ஆணவ கொலைக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிச்சதுக்கு தமிழக போலீஸ் கொடுக்குற ரியாக்ஷன் இதுதான்.
இதெல்லாம் டிஜிபியோட கவனம், ஏடிஜிபியோட கவனத்துக்கு போகாதா?
போனோம், கண்டிப்பாக போனோம். ஐஜி சொல்கிறதையே கேட்க மாட்டானுங்க, அதுக்கப்புறம் தான் டிஜிபி சொல்கிறத கேட்க போகிறானுங்க.
இப்போ நம்ம வந்து அடிக்கடி பேசக்கூடிய ஒரு விஷயம் எதுனா தர்மஸ்தலா.
ஆமாம்,
இப்போ எந்த நிலையில் இருக்குது? அங்கே ஏதோ தாக்குதலாம் நடக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. என்ன நிலவரம்?
தர்மஸ்தலாவில் வந்து ஒரு டீம் வந்து யூடியூப் டீம், ராம்பேஜ், குட்லா ராம்பேஜ் அப்படின்னு ஒரு யூடியூப் டீம்.
ம்.
அவங்க வந்து சௌஜன்யான்னு ஒரு பொண்ணு செத்ததுலேருந்து இப்போது நான்லாம் வந்து ஸ்ரீமதி வழக்கை ஃபாலோ பண்ணேன், செத்ததுலேருந்து ஃபாலோ பண்ணேன். என்னை அடித்தாங்க,
உங்கள் தாக்குதல் நடந்துச்சு உங்கள் மேலே?
என் மேலே தாக்குதல் நடந்தது. அதே மாதிரி அவனை வந்து தர்மஸ்தலால் அந்த யூடியூபர் அஜய் அஞ்சான், அவன் பேர் அஞ்சான், அஜய் அஞ்சான், அது கன்னடாவில் எப்படி சொல்லுவாங்க தெரியல, அஜய் அஞ்சான், அஜய் அஞ்சானை அடிச்சிருக்காங்க போட்டு. அஜய் அஞ்சான் மட்டும் இல்லை, அந்த தர்மஸ்தலா பற்றி தொடர்ந்து எழுதக்கூடிய யூடியூபர்ஸை அடிச்சிருக்காங்க. இவங்க வந்து நீதிமன்றத்தில் தடை கேட்டு பேன் ஆர்டர் வாங்கினாங்க. அந்த இது வந்து வேலை செய்யலை, அது வந்து காலி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அது நிற்கலன்ன உடனே, நீதிமன்றத்தில் நிற்கலன்ன உடனே இப்போ யூடியூபர்ஸ் எல்லாரையும் அடிக்கிறாங்க. மங்களூர் பெண்ணுன்னு ஒரு யூடியூப் சேனல், அந்த சேனல் மட்டும்தான் இது வரைக்கும் எழுதுறது வந்து எஸ்ஐடியே மறுக்கலை.
ம்.
இது வரைக்கும் அவங்க வந்து 25 பிணங்கள் கிடைத்ததாக அவங்க லிஸ்ட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அங்கே தர்மஸ்தலால் 25 பிணங்கள் கிடைத்ததாக லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ வந்து பீமான்னு ஒருத்தர் தான் வந்து முன்னோக்கி வந்து சொல்கிறாரு. அந்த பீமா யாரை கை காட்டுறாங்க, அவர்களை நோக்கி விசாரணை போகணும் அப்படின்றத வந்து தர்மஸ்தலால் நடக்கவே இல்லை. வெறும் பீமாவை வச்சு மட்டும் மட்டும் இருக்காங்க, யூடியூபர்ஸ் எல்லாரையும் அடிக்கிறாங்க. அந்த வகையில் தான் அது போயிட்டுருக்கு.
அது வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது தர்மஸ்தலா யாரோட கண்ட்ரோலில் இது எல்லாத்தையும் பண்ணுது? ஒரு அடிக்கிற அளவுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் எப்படி சும்மா இருக்காங்க?
வீரேந்திர ஹெக்டேன்னு ஒருத்தர், அவர் தான் வந்து முக்கியமான ஆள்.
ம்.
அவர் தான் கோவிலோட தர்மாதிகாரி. இப்போ நம்ம மேல்மருவத்தூருக்கு பங்காரு அடிகளார் இருந்த மாதிரி அவர் தான் தர்மாதிகாரி. அந்த தர்மாதிகாரி தலைமையில் தான் அடிக்கிறானுங்க.
அவர் வந்து மோடி, முர்மு இவங்க கூடலாம் நெருக்கமாக ரொம்ப க்ளோஸாக இருக்கார். அதுதான் அட்டாக்கு. இதில் வந்து இப்போ நம்ம சேனல் தொடர்ந்து அதை பற்றின உண்மைகளை நம்ம வெளியே கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ரொம்ப நன்றிங்க சார். தொடர்ந்து அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தோடு சந்திப்போம். நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.